ஒரு காலத்தில் வித்யாபுரி என்ற ஒரு செழிப்பான ராஜ்யத்தில் நடந்த கதை. அந்த ராஜ்யத்தை மகாராஜா தர்மவர்மன் என்பவர் ஆண்டு வந்தார். அவர் பெயர் கேட்டது போல் அவர் எப்பொழுதும் தர்மம் மற்றும் நீதி ஆகியவற்றின் வழியை மட்டுமே பின்பற்றினார். தனது சொந்த நலனை விடவும் பிரஜைகளின் நலனே அவருக்கு பெரிதாக இருந்தது. ஒரு நாள் மகாராஜா தர்மவர்மன் மாறுவேடத்தில் நகரத்தை சுற்றி பார்க்க சென்றார். அப்போது சந்தையில் ஒரு சிறிய செருப்பு தைக்கும் தொழிலாளி தன் புதிதாக வாங்கிய விலை உயர்ந்த வைரத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தார். அந்த வைரம் அவர் கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தில் வாங்கப்பட்டது. அந்த சமயம் பார்த்து அரண்மனையிலிருந்து வந்த ஒரு செல்வந்தன், ஒரு பெரிய வணிகன், அந்த தொழிலாளியின் கவனத்தை திசை திருப்பிவிட்டு சாமர்த்தியமாக அந்த வைரத்தை திருடினான். அதை யாரும் பார்க்கவில்லை என்று அவன் நினைத்தான். வைரம் காணாமல் போனதை கண்டு செருப்பு தைக்கும் தொழிலாளி கதறி அழுதார். அவருக்கு வேறு வழி இல்லை. மறுநாள் செருப்பு தைக்கும் தொழிலாளி மகாராஜாவிடம் வந்து தன் குறையை சொன்னார். மகாராஜா தர்மவர்மன் அனைத்தையும் கேட்டுக்கொண்டார். திருடியவன் யார் என்று அவருக்கு தெரியும். ஏனெனில் மாறுவேடத்தில் பார்த்தார். ஆனால் அதை நேரடியாக நிரூபிக்க முடியவில்லை. மகாராஜா ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இந்த ராஜ்யத்தில் மிகவும் அதிர்ஷ்டசாலி மற்றும் மிகவும் துரதிர்ஷ்டசாலி யார் என்று கண்டுபிடிக்க ஒரு போட்டி வைக்கப்படும் என்று உத்தரவிட்டார். அதிர்ஷ்டசாலிக்கு பெரிய பரிசு, துரதிர்ஷ்டசாலிக்கு தண்டனை. இந்த அறிவிப்பை கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அடுத்த நாள் ராஜசபைக்கு அனைவரும் வந்தனர். மகாராஜா செருப்பு தொழிலாளியை அழைத்தார். நீதான் இன்று அதிர்ஷ்டசாலி. அரசே, நான் ஒரு சாதாரண மனிதன். என் வைரம் திருடு போனதால் நான் துரதிருஷ்டசாலி அல்லவா? மகாராஜா, உன் துரதிருஷ்டம்தான் உன்னை என்னிடம் கொண்டு வந்து நிறுத்தியது. உன் குறையை கேட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நீதான் இன்று அதிர்ஷ்டசாலி. பின்னர் மகாராஜா வைரத்தை திருடிய செல்வந்தனை அழைத்தார். நீதான் இன்று துரதிருஷ்டசாலி. அரசே, நான் மிகவும் பணக்காரன், அனைத்து செல்வமும் உடையவன். நான் எப்படி துரதிருஷ்டசாலி ஆவேன்? மகாராஜா, உன் செல்வம் இருந்தும் நீ அடுத்தவரின் சிறிய பொருட்களை திருடும் அளவுக்கு தர்மத்தை மீறிவிட்டாய். அந்த சிறிய தவறு இன்று உனக்கு கௌரவத்தையும் மன அமைதியையும் இழக்க செய்துவிட்டது. இவ்வளவு பெரிய செல்வம் இருந்தும் உன்னால் மன அமைதியுடன் தூங்க முடியவில்லையே. எனவே நீதான் துரதிருஷ்டசாலி. பின்பு மகாராஜா தன் கண்களால் கண்ட உண்மையையும் தான் மாறுவேடத்தில் பார்த்ததையும் கூறி செல்வந்தனுக்கு தகுந்த தண்டனை விதித்தார். பின்னர் வைரத்தை செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் ஒப்படைத்தார். இந்த கதையின் நீதி: தர்மம் தலை காக்கும், நியாயம் நிலைநிறுத்தும். ஒருவர் எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் அவர் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகினால் அவருக்கு மன அமைதி கிடைக்காது. சிறியவனாக இருந்தாலும் நேர்மையுடன் வாழ்பவன்தான் உண்மையான அதிர்ஷ்டசாலி.
அல்லியூர் என்ற கிராமத்தில் ராஜாமணி என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான நிலப்புலன்களும் செல்வமும் இருந்தன. இத்தனை வசதிகள் இருந்தும் ஊர் மக்கள் அவரை மதித்ததில்லை. காரணம் அவருடைய கஞ்சத்தனம். அவர் தன் நிலத்தில் உழைப்பவர்களுக்கு கூட நியாயமான கொடுக்க வேண்டிய கூலியை கொடுக்க மாட்டார், இழுத்தடிப்பார். அப்படி கொடுத்தாலும் முகத்தை சுளித்து கொண்டு எரிச்சலுடன் கொடுப்பார். இதனால் கிராம மக்கள் யாரும் அவரிடம் வேலைக்கு செல்வதை மறுத்துவிட்டனர். அப்படிப்பட்ட ராஜாமணியின் வீட்டை தேடி ஒரு நாள் விபூதி பட்டையுடன் நீண்ட தாடியும் கொண்ட ஒரு துறவி அன்னம் கேட்டு வந்தார். அவர் கடுமையான தவத்தால் மெலிந்திருந்தார். சாமியார், அன்பரே, கடந்த 3 நாட்களாக நான் எதுவும் உண்ணவில்லை. வயிறு தீயாய் எரிகிறது. எனக்கு சிறிதளவு அன்னம் தாருங்கள் என்று ராஜாமணியிடம் கேட்டார். ராஜாமணி ஒரு பிச்சைக்காரன் வந்து தன் வீட்டு வாசலில் கேட்பதை பார்த்ததும் கோபமடைந்தார். போ, என் வாசலில் வந்து பிச்சை கேட்பதா? உழைக்காமல் சும்மா இருந்து பிச்சை கேட்கிறாயே, உனக்கெல்லாம் சோறு போட முடியாது, கிளம்பு. சாமியார் மனம் வருந்தினார். ஆனால் சாமியார் கோபப்படவில்லை. அவர் அமைதியாக, ஐயா, பசி என்பது யாருக்கும் வரலாம். ஒரு பிடி சோறு கொடுத்தால் உங்கள் செல்வம் குறைந்து விடாது. தர்மம் புண்ணியம் செய்யும், புண்ணியம் கிடைக்கும் என்று கெஞ்சினார். ராஜாமணியின் கஞ்சத்தனம் அதை கேட்கவில்லை. உங்களுக்கு சோறு இல்லை, இங்கிருந்து செல்லுங்கள் என்று கடுமையாக விரட்டினார். வேறு வழியின்றி சாமியார் ராஜாமணியின் வீட்டை விட்டு புறப்பட்டார். வெளியே போகும் முன் அவர் ராஜாமணியை பார்த்து, பசியின் கொடுமையை அனுபவித்தால்தான் அதன் அருமை தெரியும். நீங்கள் விரைவில் இந்த பசியை உணர்வீர்கள் என்று மட்டும் கூறினார். இது ஒரு சாபமா அல்லது ஒரு எச்சரிக்கையா என்று ராஜாமணிக்கு தெரியவில்லை. அவர் அதை அலட்சியம் செய்தார். சில மாதங்கள் கழித்து ராஜாமணி ஒரு வியாபாரத்திற்காக பக்கத்து நகரத்திற்கு புறப்பட்டார். அவர் வழியில் வந்த காட்டுப்பாதையில் கொள்ளையரிடம் தனது அனைத்து பொருட்களையும் பணத்தையும் இழந்து விட்டார். வீட்டிற்கு திரும்ப வழி இல்லாமல் 3 நாட்கள் உணவு இல்லாமல் தண்ணீர் கூட குடிக்க முடியாமல் அலைந்தார். பசியால் அவர் உடலும் மனமும் நிலை குலைந்தன. கால்கள் தள்ளாடின, கண்கள் இருண்டன. அந்த கஞ்சன் ராஜாமணி இப்போது பசியின் கோரப்பிடியில் சிக்கியிருந்தான். 4வது நாள் ஒரு சிறிய குடில் கண்ணுக்கு தெரிந்தது. அங்கிருந்து வந்த உணவு வாசனை அவரை மயக்கமுற செய்தது. அந்த குடிலுக்குள் இருந்த ஒரு ஏழை விவசாயி தான் வைத்திருந்த கஞ்சியை சாப்பிட்டு கொண்டிருந்தார். ராஜாமணி அந்த விவசாயியிடம் சென்று தன் கர்வத்தை எல்லாம் மறந்து, ஐயா, நான் யார் என்று பார்க்க வேண்டாம். தயவு செய்து எனக்கு கஞ்சியை கொடுங்கள். ஒருவேளை உணவில்லாமல் நான் இறந்து விடுவேன் போலிருக்கிறது என்று அழுதார். விவசாயி அவருக்கு கஞ்சியும் உப்பையும் கொடுத்தார். ராஜாமணிக்கு அந்த கஞ்சி வாழ்க்கையிலேயே அவர் சாப்பிட்ட மிக சுவையான உணவாக இருந்தது. பசி தீர்ந்த பிறகுதான் அவருக்கு பழைய நினைவு வந்தது. தான் யார் என்பதை விவசாயியிடம் அவர் கூறினார். அந்த விவசாயி, ஐயா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்று சும்மா சொல்லவில்லை. பசி வந்தால் கோபம், கர்வம், கஞ்சத்தனம் என எல்லாம் பறந்து போகும். உங்களிடம் கோடிக்கணக்கான செல்வம் இருக்கும் பொழுது ஒரு பிடி சோறு கொடுக்க உங்களுக்கு மனது வரவில்லை. ஆனால் இப்போது ஒரு வாய் கஞ்சிக்காக நீங்கள் மன்றாடினீர்கள் என்றார். அந்த சாமியார் சொன்ன வார்த்தைகள் ராஜாமணிக்கு நினைவுக்கு வந்தன.
பசியின் கொடுமையை அனுபவித்த பிறகே அதன் அருமை அவருக்கு புரிந்தது. அன்று முதல் ராஜாமணி தன் கஞ்சத்தனத்தை கைவிட்டு ஏழைகளுக்கும் உழைப்பவர்களுக்கும் மனம் முன் வந்து உதவ தொடங்கினார். இந்த கதையின் நீதி: பசியை விட பெரிய கொடுமை உலகில் வேறில்லை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் பசியால் வாடும் ஒருவருக்கு உணவளிக்க மறுப்பது மிகப்பெரிய பாவம். பசி மனிதனின் அகங்காரத்தை அழித்து உண்மையை புரிய வைக்கும் வல்லமை கொண்டது. ஒரு கிராமத்தில் சத்தியமூர்த்தி என்ற நேர்மையான விவசாயி இருந்தார். அவருக்கு பக்கத்து நிலத்தில் வேலாயுதம் என்ற மற்றொரு விவசாயியும் இருந்தார். சத்தியமூர்த்தி மிகவும் பொறுமைசாலி. எந்த வேலையையும் அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் செய்வார். ஆனால் வேலாயுதமோ மிகவும் அவசரக்காரர். எல்லா காரியங்களின் முடிவுகளும் உடனே கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். ஒரு முறை இரண்டு விவசாயிகளும் கோதுமை விளைத்தனர். சத்தியமூர்த்தி நிலத்தை பக்குவப்படுத்தி சரியான நேரத்தில் இயற்கையின் விதிப்படி பொறுமையாக விதைகளை விதைத்தார். வேலாயுதமோ விதைத்த அன்றைய நிலத்தில் வந்து நின்று, ஏன் இன்னும் பயிர்கள் வரவில்லை? நான் தண்ணீர் ஊற்றியும் உரமிட்டும் ஏன் பலனில்லை என்று கத்தினார். வேலாயுதம், பொறுமையாக இருங்கள். விதை விதைத்த அடுத்த நாளே அறுவடை பார்க்க முடியாது. இயற்கைக்கு அதன் நியதி இருக்கிறது. நாம் உழைப்பை மட்டுமே செலுத்த முடியும். பலனை நேரம் வரும்போதுதான் பார்க்க முடியும். வேலாயுதம் அதை கேட்கவில்லை. விதைத்தவுடன் ஒரே வாரத்தில் முளைக்கவில்லை என்றால் அந்த விதை வீணாகிவிட்டது என்று நினைத்து தன் விதைகளை தோண்டி எடுத்துவிட்டு வேறு விதைகளை திரும்ப திரும்ப விதைத்து கொண்டே இருந்தார். இதனால் அவரது உழைப்பும் பணமும் வீணாயின. ஆனால் சத்தியமூர்த்தியின் பொறுமையான விதையிலிருந்து சில வாரங்களில் அழகான இளம் பயிர்கள் வெளிவரத் தொடங்கின. கோடைக்காலம் வந்தது. பயிர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. சத்தியமூர்த்தி தன் பயிர்களை கவனமாக கவனித்து தண்ணீர் பற்றாக்குறையின் போது கவலைப்படாமல் மழை வரும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்தார். அவர் பயிர்களுக்கு சிறிய அளவில் தேவைப்படும் தண்ணீர் மட்டும் அளித்து மற்ற நேரங்களில் அவை இயற்கையின் உதவியை பெற அனுமதித்தார். வேலாயுதமோ தனது நிலத்தின் மீது எப்பொழுதும் கோபமாகவே இருந்தார். ஏன் மழை வரவில்லை? நான் எவ்வளவு செலவு செய்தும் பயிர் ஏன் வரவில்லை என்று புலம்பினார். பயிர் வளர்ச்சியை தூண்ட வேண்டும் என்று நினைத்து அவர் அளவுக்கு அதிகமாக ரசாயன பொருட்களை பயன்படுத்தினார். அளவுக்கு அதிகமான உரம் பயிரை எரித்துவிட்டது. வேலாயுதத்தின் பயிர்கள் எரிந்து போனதைக் கண்டு அவர் இன்னும் கோபமடைந்தார். சத்தியமூர்த்தியின் பயிர்கள் குறைந்த நீரிலும் இயற்கையான முறையில் உரமூட்டப்பட்டதால் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்ந்து நின்றன. சரியான நேரத்தில் ஒரு பெரிய மழை பெய்தது. அறுவடை காலம் வந்தது. வேலாயுதத்தின் நிலம் தரிசாக இருந்தது. அவர் அவசரப்பட்டு சரியான நேரத்திற்காக காத்திருக்காமல் பல முறை விதைகளை மாற்றி மாற்றி விதைத்ததால் அவருக்கு எந்த அறுவடையும் கிடைக்கவில்லை. சத்தியமூர்த்தி நிலத்தில் தங்க நிறமான கோதுமை மணிகள் குலுங்கின. அறுவடை திருவிழா போல களை கட்டியது. அவர் எதிர்பார்த்ததை விட அதிக மகசூல் கிடைத்தது. வேலாயுதம் சத்தியமூர்த்தியின் வெற்றியை கண்டு வியந்தார். சத்தியமூர்த்தி, நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றீர்கள்? நீங்கள் உழைத்ததை விட அதிகமாக உழைத்தேன், பணம் செலவழித்தேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. வேலாயுதம், நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் நீங்கள் பொறுமையுடன் காத்திருக்க தவறிவிட்டீர்கள். விதை விதைப்பதில் இருந்து அறுவடை வரும் வரை ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு கல்வி கற்பது ஒரு மரத்தை வளர்ப்பது அல்ல, ஒரு நல்ல நட்பை உருவாக்குவது. எதுவாக இருந்தாலும் அதற்கு நேரமும் பொறுமையும் அவசியம். இயற்கையின் விதிகளை மீறி அவசரப்பட்டு பலனை எதிர்பார்க்கக்கூடாது. உழைப்பை செலுத்திவிட்டு பொறுமையாக காத்திருப்பவனே உண்மையான வெற்றியாளன். வேலாயுதம் தன் தவறினை உணர்ந்து அன்று முதல் எல்லா விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க தொடங்கினார். இந்த கதையின் நியதி: பொறுமை கசப்பானது, ஆனால் அதன் பலன் இனிமையானது. சரியான விதிகளை பின்பற்றி மன உறுதி குலையாமல் பொறுமையுடன் காத்திருப்பதே வெற்றிக்கு அடிப்படை.